السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إنما البيع وحرم الربا. صدق الله العظيم. وقال صلى الله عليه وسلم: التاجر الصدوق الأمين مع النبيين والصديقين والشهداء، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புகழனைத்தும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய சலாத்தும் சலாமும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், ஷுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், இறைநேசர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த தீனுல் இஸ்லாத்தில் வணக்கம் என்று எடுத்துக்கொண்டால் ஈமான், தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ்ஜு இப்படி என்று அல்லாஹு தாலா ஷரியத்திலே அனைத்தை பற்றியும் தெளிவாக கூறியிருப்பான். உறவு முறை எடுத்துக்கொண்டால் ஒரு மகன் தன்னுடைய பெற்றோரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யாரை திருமணம் செய்வது ஹலால், யாரை திருமணம் முடிப்பது கூடாது, அவரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், உறவினர்களோடு எப்படி அணுக வேண்டும், பழக வேண்டும் என்றெல்லாம் கூறியிருப்பான். வியாபாரத்தை எடுத்துக்கொண்டால் எப்படியெல்லாம் வியாபாரம் செய்ய வேண்டும், எந்த வியாபாரம் ஹலால், எப்படி செய்தால் ஹராம், இதுவெல்லாம் அல்லாஹ் தாலா தெளிவான முறையிலே ஸல்லல்லாஹு அலைஹி அல்லாஹ்வினுடைய ஆயத்துகளும் இருக்கிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டலும் இருக்கிறது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைவீதிக்கு செல்வார்கள். நம்முடைய பொதுவாகவே நம்முடைய ஒரு நாளினுடைய அதிகமான நேரங்கள் நம்முடைய தொழில்களுக்காக, நம்முடைய வியாபாரத்திற்காக அதிகமான நேரங்களை நாம் செலவழிக்கிறோம். அப்படி செலவழிக்கும் பொழுது நம்முடைய வியாபாரம் எப்படி இருக்க வேண்டும்? நாம் செய்யக்கூடிய வியாபாரம் ஹலாலான வியாபாரமா? நாம் செய்து கொண்டிருக்கிற வியாபாரம் நேர்மையான வியாபாரமா? இப்படி செய்தால் எனக்கு அல்லாஹ் தாலா என்னுடைய வாழ்வாதாரத்தில் அபிவிருத்தியை கொடுப்பானா, பரக்கத்தை கொடுப்பானா, நம்முடைய வியாபாரம் கூடுமா கூடாதா என்று நாம் யோசிக்க வேண்டும். என்னுடைய வியாபாரம் ஷரியத்தின் பார்வையில் எப்படி இருக்கிறது? அந்த அதிகமாக செலவழிக்கக்கூடிய அந்த வியாபாரம் சரியாகிவிட்டால் நாம் நினைப்பதை போன்று நாம் என்ன எதிர்பார்க்கிறோமோ நம்முடைய வியாபாரத்தின் மூலமாக நான் ஒரு உயர்ந்த நிலைக்கு அடைய வேண்டும், செல்வத்தில் உயர்நிலையை அடைய வேண்டும், எனக்கு லாபம் வந்து குவிய வேண்டும். இப்படிதான் எல்லோருமே இப்படிதான் வியாபாரம் செய்கிறோம். ஆனால் அந்த வியாபாரம் சரியான முறையில் இருந்தால் நாம் நினைப்பது, நாம் எதிர்பார்ப்பது கிடைக்கும். அப்படி ஷரியத்திற்கு மாற்றமான வியாபாரமாக இருந்தால், நம்முடைய வியாபாரம் பிறரை அடித்து வாங்குவ வியாபாரமாக இருந்தால், பிறரை ஏமாற்றக்கூடிய வியாபாரமாக இருந்தால் நாம் நினைப்பது கனவிலும் நடக்காது. அப்படி ஒரு நாள் நாம் நினைத்ததை போன்று உயர்நிலைக்கு வந்தாலும் அந்த நிறம் நிலமாக நிலையாக இருக்காது நம்மிடத்தில். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே லுஹருக்கு பிறகு அப்படியே ஒரு வலம் செல்வார்கள், அந்த கடைவீதிக்கு செல்வார்கள். அப்படி செல்லும் பொழுது ஒரு சஹாபி தானியத்தை விற்று கொண்டிருந்தார். கையை நுழைத்தார்கள், தானியத்துக்குள் நுழைத்தார்கள், விட்டார்கள். ஈரமான தானியங்கள் எல்லாம் உள்ளே இருக்கிறது, மேல் மேல் பகுதியெல்லாம் காய்ந்த தானியங்கள் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள், ஏன் இப்படி இருக்கிறீங்க, அந்த ஈரமான தானியங்கள் எல்லாம் மேலே போய் விட்டு வையுங்கள், இப்படி விற்றீர்கள் என்றால் வாங்க வருபவர் ஏமாற்றப்பட்டு விடுவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னார்கள், மன் கஷனா ஃபலைஸ மின்னா, யார் ஏமாற்றாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல, யார் ஏமாற்றுகிறாரோ அவர் நம் சமூக நம்மை சார்ந்தவர் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்கிறார்கள் சஹாபாக்களுக்கு. சஹாபாக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரத்தினுடைய அந்த கடைவீதிக்கு சென்று வியாபாரத்தினுடைய முறைகள் எல்லாம் கற்றுக் கொடுப்பார்கள். யாரெல்லாம் சரியான முறையில் செய்கிறார்கள், யார் எப்படி செய்கிறார் என்று பார்ப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து விட்டு சரி செய்து கொடுப்பார்கள். அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்னுள்ள நபியை பற்றி கூறினார்கள், அவருடைய உம்மத்தை பற்றி கூறினார்கள், எந்த அளவுக்கு நியாயமாக இருந்திருக்கிறார்கள் என்று.
முன்னால் இருந்த நபியினுடைய ரெண்டு நபர்கள், உம்மத்திலே ரெண்டு நபர்கள், ஒருவர் இடத்தை விற்கிறார், நிலத்தை விற்கிறார், இன்னொருவர் வாங்கிவிட்டார். வாங்கியதற்கு பிறகு அந்த நிலத்தில் ஒரு புதையல் இருக்கிறது, பொற்புதையல் இருக்கிறது. இந்த வாங்கியவர் நேராக அந்த யாரிடத்தில் வாங்கினாரோ அவரிடத்தில் செல்கிறார். இது போன்று நான் உங்களுடைய இடத்தை மட்டும்தான் வாங்கினேன், அந்த இடத்தில் இருக்கக்கூடிய புதையலை நான் வாங்கவில்லை, அதனால் இந்த பொற்புதையலை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். யார் விற்றாரோ அவர் கூறுகிறார், நான் அந்த நிலத்தை முழுவதுமாக விற்றுவிட்டேன், அந்த நிலத்தை முழுவதுமாக விற்றுவிட்டேன், அந்த பொறுப்பு புதையல் உனக்கு தான். ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிறாங்க வேணான்றதுக்காக. அப்ப நேராக அந்த நபியிடத்தில் செல்கிறார்கள். அவர் நபி அந்த நபி அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னார்கள். யார் விற்றாரோ அவருக்கு ஒரு பெண் பிள்ளை இருக்கிறாள், யார் வாங்கினாரோ அவருக்கு ஒரு ஆண்மகன் இருக்கிறான், இருவருக்கும் திருமணம் செய்து கொடுங்கள், அந்த செல்வத்தை நீங்கள் செலவு செய்ய வேண்டாம், இவர்கள் இருவரும் செலவு செய்து கொள்ளட்டும் என்று இப்படி அவர்கள் அவர்களை பாராட்டி விட்டு இப்படி ஒரு தீர்ப்பளித்தார்கள். இதுதான் நம்ம நம்முடைய முன்னோர்களுடைய வியாபாரத்தினுடைய முறை. ஆனால் நம்முடைய வியாபார முறை எப்படி இருக்கிறது? சஹாபாக்களுடைய வியாபார முறை எப்படி இருந்தது? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் இவ்வளோ பெரிய செல்வத்தில் உச்சத்தை அடைந்தார்கள் என்றால் அவர்களுடைய வியாபாரத்தினுடைய ரகசியம் என்ன? அவர்கள் எப்படி இந்த அளவுக்கு உச்சத்தை அடைந்தார்கள்? ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இது போன்ற நில பிரச்சனை எல்லாம் வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் இந்த மாதிரி என் நிலத்தை இவர் அபகரிச்சிட்டாரு, அவர் நிலத்தை இவர் அபகரிச்சிட்டாரு, இப்படிங்கிற பிரச்சனைகள் எல்லாம் வரும். அதே போன்ற ஒரு சஹாபிக்கும் ஒரு நிலைமை வருகிறது, ஒரு நிலத்தினுடைய பிரச்சனை வருகிறது. ஒரு சஹாபி, அவர் எதிர் பிரதிவாதி, அவர் ஒரு யூதர். சஹாபி சொல்கிறார், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய என்னுடைய வாப்பாவினுடைய இடம் இது, அந்த யூதனுடைய தந்தை எங்க வாப்பாட்டிலிருந்து அவர் பறிச்சிட்டார், அபகரிச்சிட்டாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்களே, ஆதாரம் கொடுங்க, ஏதாவது சொன்னோம்னா ஆதாரம் வேணும்னா ஆதாரம் கொடுங்க. யார ரசூலுல்லாஹ், ஆதாரமா எதுவும் கிடையாது. அப்படின்னா அந்த யூதனை சத்தியம் செய்ய சொல்லுங்கள், ஆதாரம் இல்லை என்றால் சத்தியம் செய்யணும். அப்ப அந்த சஹாபி சொன்னார், யா ரசூலுல்லாஹ், அவன் அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவன், உங்களையும் மறுக்கிறான், அவன் பொய் சத்தியம் தாராளமா செஞ்சிருவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் வெளிரங்கத்தை பார்த்துதான் தீர்ப்பளிக்க முடியும், உலகத்தினுடைய நியதி இதுதான், இவ்வளவுதான் நான் தீர்ப்பளிக்க முடியும். நபி ஸல்லல்லாஹு ஒரு ரிவாயத்தில் இப்படியும் இருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியம் செய்ய சொன்னார்கள், அந்த யூதன் சத்தியம் செய்தான் என்னுடைய இடம் என்று. அது இப்படி ஒரு ரிவாயத்தில் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியம் செய்த பிறகு சொன்னார்கள், நான் வெளிரங்கத்தை பார்த்து தீர்ப்பு செய்து விட்டேன், ஆனால் அல்லாஹுக்கு தெரியும் யார் உண்மை, இதனுடைய இதனுடைய உண்மை நிலை அல்லாஹுக்கு தெரியும். அப்படி யார் பொய் சத்தியம் செய்திருக்கிறீர்களோ அது நரகத்துடைய நெருப்பு தான் என்று சொன்ன மாத்திரமே அந்த யூதன் அவன் மன்னித்து விட்டு அந்த இடத்தை அப்படியே சஹாபி கொடுத்துட்டான் என்ற ரிவாயத்தும் இருக்கிறது.
இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரத்தை எப்படி செய்ய வேண்டும், பொய் சத்தியம் செய்யக்கூடாது, வியாபாரத்திலே பொய் சத்தியம் செய்யக்கூடாது, வியாபாரத்துடைய விஷயத்தில் பேணுதலாக இருக்க வேண்டும். இன்னைக்கு நாம் எந்திரி காலையில் எழுந்திருக்கும் போதே நாம் நினைக்கிறோம், இன்னைக்கு இவ்வளவு சம்பாதிக்கணும், நான் இத்தனை லட்சம் சம்பாதிக்கணும், இத்தனை ஆயிரம் சம்பாதிக்கணும். தப்பு கிடையவே கிடையாது, தப்பில்லை. ஆனால் இப்படி நியத்து வைக்க வேண்டும், என்னுடைய வியாபாரம் ஹலாலான முறையில் இருக்க வேண்டும், யாரையும் ஏமாற்றி நான் விற்கக்கூடாது, யாரையும் மோசடி செய்து நான் விற்கக்கூடாது, யாருடைய பொருளையும் அபகரித்து நான் விற்கக்கூடாது, நான் பொருளை செல்வத்திலே நான் உயர்நிலை அடைய வேண்டும். இப்படி எண்ணங்கள் வைத்தால் அல்லாஹ் தஆலா எண்ணத்திற்கேற்றாற்போல் அமல்களை கொடுப்பான். நாம் வெறுமனே நாம் சம்பாதிக்க வேண்டும் என்ற அந்த நோக்கம் மட்டும் இருந்தால் நம்மிடத்தில் பேராசை வந்துவிடும். பேராசை வந்துவிட்டால் தானாக ஏமாற்றக்கூடிய குணம் வந்துவிடும், பிறரை மோசடி செய்யக்கூடிய குணம் வந்துவிடும், பிறரை அடித்து நாம் முன்னேறுவதற்கு அந்த குணம் வந்துவிடும். எனவே நாம் எப்படி நினைக்க வேண்டும்? என்னுடைய வியாபாரம் நியாயமாக இருக்க வேண்டும், நேர்மையான முறையில் இருக்க வேண்டும், இப்படி நினைக்க வேண்டும். ஹஸ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வியாபாரத்தில் இந்த அளவுக்கு, எந்த அளவுக்கு என்றால் இந்த நேரத்தில் அவருடைய சொத்துக்கள் எல்லாம் இருந்தால் அவர் இந்தியாவை கூட வாங்கியிருப்பார். அந்த அளவுக்கு சொத்துக்கள் எக்கச்சக்கமான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான திருகங்கள், ஒட்டகத்தினுடைய மந்தைகள், ஆட்டு மந்தைகள், குதிரை மந்தைகள் எல்லாம் வைத்திருந்தார்கள். அப்ப அவரிடத்தில் கேட்கப்பட்டது, நீங்க இந்த அளவுக்கு முஹாஜிர், அவர் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தவர், பூர்வீக சொத்தும் கிடையாது, தானாக உழைத்து சம்பாதித்த சொத்து, எப்படி இந்த அளவுக்கு நீங்கள் உயர்நிலையை அடைந்தீர்கள் கேட்கும் பொழுது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை ஐந்து விஷயம் சொன்னார்கள். முதலாவது, இந்த வியாபாரம் என்னுடைய செல்வத்துக்காக மட்டும் நான் செய்யவில்லை, இது நபி வழி, இது நபி வழி சுன்னத், அதற்காக நான் செய்கிறேன். இதற்காக இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரம் செய்திருக்கிறார்கள், அதனால் நானும் வியாபாரம் செய்கிறேன். இது முதலாவது. இரண்டாவது, நான் என்னுடைய வியாபார பொருளை விற்றாலும் வாங்கினாலும் எந்த நிலையிலும் நான் இமாம் ஜமாஅத்தை விடவே மாட்டேன். எவ்வளவு பெரிய செல்வந்தர் அவரு, மிகப்பெரிய செல்வந்தர். அவருடைய ஒட்டக அவ செல்வத்தினுடைய ஹசாகரக்கூடிய சாவிகள் மட்டும் ஒட்டகமாக செல்லும். இந்த அளவுக்கு செல்வத்தில் உயர்நிலை அடைந்திருந்தார்கள். ஆனால் என்னுடைய பொருளை விற்பதிலும் வாங்குவதிலும் எந்த நிலையிலும் நான் இமாம் ஜமாஅத்தை விட மாட்டேன், தொழுகைக்கு முக்கியத்துவம் அளிப்பேன், கொடுத்தேன். இரண்டாவது விஷயம். மூன்றாவது, வியாபாரத்துல பொய் சொன்னதே இல்லை. இன்னைக்கெல்லாம் நம்ம இது சொன்னோம், நீங்க பொய் சொல்லாமலாம் வியாபாரம் செய்ய முடியாதுங்க. பலரும் நியாயமான முறையில் செய்கிறார்கள், அதிகமான நபர்கள் செய்கிறார்கள். ஆனால் அதை விடவும் அதிகமானவர்கள் வியாபாரத்தில் முன்னாடெல்லாம் இருந்துச்சு, பாய் முஸ்லீம்கிட்ட வந்தோம்னா நேர்மையான முறையில் கொடுப்பாங்க, தாடி வச்சிருக்காங்க, தொப்பி வச்சிருக்காங்க, ஜுப்பா போட்டிருக்கிறாங்க, அவங்க தான் நேர்மையான முறையில கொடுப்பார்கள். ஆனா இந்த இப்போட நம்பிக்கை எல்லாம் குறைந்து விட்டது.
ஏன்? சுன்னத்தான தோற்றத்தில் இருந்தும் கூட சுன்னத்தான தோற்றத்தில் இருந்தும் கூட மோசடிகள், ஏமாற்றமான விஷயங்கள், பொய் சத்தியங்கள், பொய் பேசி வியாபாரம் செய்வது. நாம் ஒன்று நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய இலக்கு அந்த பொய் எதற்காக நாம் சொல்கிறோம்? நான் எப்படியா சம்பாரிச்சிடணும், நான் என்னுடைய செல்வத்தில மிகப்பெரிய அலை நிலையில் இருக்கணும், அதற்காக நாம் பொய் சொல்கிறோம். ஆனால் அந்த பொய்யை சொல்லி எவ்வளவுதான் லாபம் வந்தாலும் அதன் மூலம் நமக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காது. பொய் சொல்லி வியாபாரம் செய்வது எந்த ஒரு லாபமும் கிடைக்காது. ஏமாற்றனால எந்த ஒரு லாபமும் கிடைக்காது. மூன்றாவது விஷயம் சொன்னார்கள், நான் பொய் சொன்னதே இல்லை, என்னுடைய வியாபாரத்தில் பொய் சொன்னதே இல்லை. நான்காவது விஷயம், நான் எந்த பொருளை வாங்கினாலும் மூன்று நாட்களுக்கு அதிகமாக வைத்துக் கொள்ள மாட்டேன். அதனுடைய லாபம் குறைவாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் மூன்று நாட்களுக்குள் விற்று விடுவேன். இப்படி ஒரு நிலை வருகிறது அவர்களுக்கு. ஆயிரம் ஒட்டகம் வாங்கி வந்தார்கள். மூணு நாள் ஆச்சு, யாரும் ஒட்டகம் வாங்கவே இல்லை. மூன்று நாள் ஆகிருச்சு, யாரும் ஒட்டகம் வாங்கவே இல்லை. அவருடைய நிபந்தனை என்னன்னா, மூன்று நாட்களுள் நான் விற்றுவிட வேண்டும். அப்போ ஒரு ஏலான் செய்யறாங்க, என்னுடைய ஒட்டகத்தை நான் என்ன விலைக்கு வாங்கினோ அதே விலைக்கு நான் விற்கிறேன். எந்த விலைக்கு வாங்கிறேனோ அதே விலைக்கே விற்று விடுகிறேன், வாங்கிக் கொள்ளுங்கள். கூட்டமா வந்து எல்லாம் வாங்கிட்டு போறாங்க. அவருடைய மனசுல எப்படி அல்லாஹ் தஆலா உதிக்க செஞ்சான், ஒட்டகத்தை கயிறோடு கொடுப்பாங்க. ஆயிரம் ஒட்டகத்தினுடைய கயிறை அவர் எடுத்து வைத்து விட்டார். அல்லாஹ் அவருடைய மனசுல போட்டான். ஏன் லாபம் இல்லாமல் மக்களுடைய நலனை கருதி விற்கிறார். அல்லாஹ் தஆலா அவருடைய மனதில் போட்டான், அந்த கயிறை மட்டும் எடுத்துக் கொள்ளுங்கள். வியாபாரிகளும் வாங்க வந்தவர்களும் அதை ஒப்புக்கொண்டார்கள். ஆயிரத்து ஆயிரம் ஒட்டகனுடைய கயிறை எடுத்து வைத்தார்கள். ஒவ்வொரு கயிறும் ஒரு ஒரு திரகத்துக்கு வித்தார்கள். ஆயிரம் ரூபாய் ஆயிரம் திரகங்களை லாபமாக சம்பாதித்தார்கள். அல்லாஹ் தாலா நம் என்ன எண்ணங்களை விசாலமான எண்ண எண்ணங்கள் வைக்கும் பொழுது அல்லாஹ் தாலா நம்முடைய வியாபாரத்திலே நம்முடைய செல்வத்தில் அல்லாஹ் தாலா பரக்கத்தை விசாலத்தை கொடுக்கிறான். இது நான்காவது விஷயம். ஐந்தாவது விஷயம், நான் எந்த பொருள் வாங்கினாலும் அதை விற்றாலும் தவணைக்கு கொடுக்க மாட்டேன், தவணைக்கு வாங்க மாட்டேன். பொருளை வாங்கினாலும் ரொக்க தொகையா கொடுத்து தான் பொருளை வாங்குவேன். பொருளை விற்றாலும் தொகையை வாங்கிட்டு தான் விற்பேன். இன்னைக்கு பெரும்பாலான வியாபாரிகள் கடன் வாங்க, இன்னைக்கு சும்மாலாம் யாரும் கடன் தருவது கிடையாது. லோன் இல்லாமல் எங்கேயுமே கடன் கிடையாது. யாரா இருந்தாலும் லோன் வச்சு தான் கொடுக்குற. பேங்க்ல வந்து அடுத்த விஷயம், மக்களிடத்துல வாங்குறாலும் லோன் வச்சு தான் கொடுக்குறாங்க. அப்படின்னு இருக்கும் பொழுது நம்முடைய பொருட்கள், நம்முடைய தொகை எவ்வளவு இருக்கிறதோ அதுக்கு தகுந்தாற் போல் நம்ம பொருட்களை வாங்கி ரொக்கமாக பொருள் வாங்க வேண்டும். யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது. இந்த ஐந்து விஷயங்கள் தான் அவர்களை இந்த அளவுக்கு ஒரு சமயத்திலே ஆயிஷா அறிவிக்கிறார்கள், மதீனா முழுக்க புழுதியாக இருந்துச்சு.
பார்த்தால் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவருடைய வியாபாரத்துடைய சாமான்கள் எல்லாம் செல்கிற ஒட்டகத்தில். அந்த அளவுக்கு வியாபாரத்தில் உயர்ந்த நிலையில் இருந்தார்கள். காரணம், அவர்கள் நேர்மையான முறையில் வியாபாரம் செய்திருக்கிறார்கள். அதே போன்று இன்று நாமும் செய்வோமேயானால் நமக்கும் அல்லாஹ் தஆலா அது போன்ற பரக்கத்துகளை கொடுப்பான், அது போன்ற செல்வத்தில் உயர்ந்த அந்தஸ்துகளை, உயர்ந்த நிலையை கொடுப்பான். அதற்கு நாம் நம்முடைய எண்ணங்களை சரி செய்ய வேண்டும். நம்முடைய எண்ணங்களை சரி செய்ய வேண்டும். நான் என்னுடைய வியாபாரம் எப்படி இருக்கும், என்னிடத்தில் வந்தால் நேர்மை மட்டும்தான் இருக்கும், நியாயமான முறையில் தான் நான் விற்பேன், யாருக்கும் ஏமாற்ற மாட்டேன், யாருக்கும் மோசடி செய்ய மாட்டேன், யா என்னுடைய பொருள் எல்லாம் ஸ்டாக் செய்து அது டிமாண்ட் ஆகும் போது நான் அதை விலை உயர்த்தி விற்க மாட்டேன். இப்படியெல்லாம் உறுதிமொழி எடுக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி தடுத்தும் இருக்கிறார்கள். ஷுஐப் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தாருக்கு அல்லாஹ் தஆலா பல வியாபாரங்களை தடுத்திருக்கிறான். அந்த வியாபாரம் ஸல்லல்லாஹு அலைஹி நமக்கும் தடுத்திருக்கிறார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அல்லாஹ் தன்னுடைய உம்மத்துக்கு பதுக்கி வைக்கக்கூடிய அந்த வியாபாரத்தை தடுத்திருக்கிறான். இன்னைக்கு நஹா அனில் பைஇ இஹ்திகார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். பதுக்கி வைப்பதுனா எப்படி? உதாரணத்திற்கு ஏதாவது ஒரு பொருள் அல்லது தானியம், படங்கள் ஏதாவது இருக்கட்டும், அந்த சீசனுடைய எண்டில் அந்த பொருள் எல்லாம் வாங்கி வச்சுக்கிறது, பொருள் எல்லாம் சேகரித்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிறது. இப்ப சீசன் முடிஞ்ச பிறகு எங்கேயும் பொருள் இருக்காது. அப்ப நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருளை விற்காமல் அப்படியே வைத்துவிட்டு மக்களுக்கு அதிகமாக தேவையாக இருக்கும் பொழுது அந்த பொருளை அதிக லாபத்துக்கு வைத்து விற்பது. இதனால் மக்களுக்கு எவ்வளவு பெரிய இடைஞ்சல் ஏற்படுகிறது. மக்கள் அதிக தொகையை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. இதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய கூட்டத்தாருக்கு தடுத்தார்கள் இந்த வியாபாரத்தை. அதே போன்று உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் யாராவது இப்படி செய்தால் கடுமையான தண்டனை கொடுப்பார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் கடுமையான தண்டனை கொடுப்பார்கள். அதனால் உமர் ரலியல்லாஹு காலத்தில் இது போன்ற விஷயங்கள்லாம் குறைவாக தான் நடந்தது. இரண்டாவது, வியாபாரத்தில் பொய் சொல்வதை ஸல்லல்லாஹு தடுத்திருக்கிறார்கள். பொய் சத்தியம் செய்கிறது. உதாரணத்துக்கு நம்ம பொருள் ஏதாவது பத்து ரூபாய் வாங்கியிருப்போம். வியாபாரி வரும்போது வாங்க வரும்போது எனக்கு லாபமே இவ்வளவுதாங்க, நம்ம வாங்கினதோட அதிகமா சொல்லி இவ்வளவுதான், எனக்கு இவ்வளவுதான் லாபம் கிடைக்கும், ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் லாபம் கிடைக்கும். பொய் சொல்லி வியாபாரம் செய்வது கூடாது ஸல்லல்லாஹு தடுத்திருக்கிறார்கள். அப்படி செய்தோம்னா ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் பத்து ரூபாய் ஐந்து ரூபாய் கிடைக்கிறதுனால நம்முடைய வியாபாரம் முழுக்க அப்படியே ஒண்ணும் இல்லாம ஆயிரும். ஒரு ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் நூறு ரூபாய்க்காக நம்ம பொய் சொல்லி வித்தோம் அப்படின்னா நாம் கஷ்டப்பட்டு இத்தனை நாளா வியாபாரம் செஞ்ச வியாபாரத்தில் அல்லாஹ் வந்து பரக்கத்தை கொடுக்க மாட்டான். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள், இப்படிப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடாது. மூன்றாவது, வாக்குறுதி மீறக்கூடாது வியாபாரத்துல. சமயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு யூதன் வந்து குதிரை விற்றான். குதிரை விலையெல்லாம் பேசிட்டு ஸல்லல்லாஹு காசு கொடுக்கணும்னு சமயத்துல இன்னொருத்தர் வந்து நான் இதை விட அதிகமாக காசுக்கு வாங்கிக்கிறேன், இதை விட அதிகமான தொகையை கொடுத்து நான் குதிரையை வாங்கிக்கிறேன்னு சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யூதன் சொல்லிட்டான், அவங்கள்ட்ட விலையே பேசல, நான் உங்கள்ட்ட விலையே பேசவில்லை அப்படின்னு சொல்லிட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகும் பொழுது ஒரு சஹாபி வருகிறார், ஹுதைஃபா ஹுதைஃபா ரலியல்லாஹு வருகிறார்கள். என்ன விஷயம் கேட்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை எல்லாம் சொல்கிறார்கள். சாட்சியை கொண்டு வான்னு அந்த யூதன் கூறுகிறான். நான் உங்களுக்கு வித்திருந்தேன் என்றால் சாட்சியை கொண்டு வாருங்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு வேகமாக வந்து சொன்னார்கள், நீ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் விற்றாய், அவர்கள் பார்க்கவெல்லாம் இல்லை, நீ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் விற்றாய், நான் பார்த்தேன் அப்படின்ட்டாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஹுதைஃபா, நான் விற்கும் விலை பேசும்போது யாருமே எங்க பக்கத்தில் இல்லை, நீ எப்படி சொல்கிறேன்? யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் இருக்கிறான் என்று கூறினீர்கள், நாங்கள் அல்லாஹ்வை பார்க்கல, அல்லாஹ் ஈமான் கொண்டோம், ஆகிரத்தை பத்தி ஈமான் கொண்டோம், பார்க்கல. ஒரு சாதாரண ஒட்டகத்திற்காக குதிரைக்காக நீங்கள் எப்படி பொய் சொல்வீர்கள்? இப்படி வியாபாரத்தினுடைய வாக்குறுதிகள் மீறக்கூடாது. அதே போன்று ஹுதைஃபா, அந்த ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள் சாட்சி சொன்ன பிறகு ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஹுதைஃபா, உன்னுடைய ஒருவருடைய சாட்சி இரு நபர்களுடைய சாட்சியை போன்றது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பட்டை பேரும் சொன்னார்கள். இப்படி வியாபாரத்தில் வாக்குறுதிகள் மீறாமல் இருக்க வேண்டும். நம்ம என்ன ஒப்பந்தம் பேசுகிறோமோ அந்த ஒப்பந்தின் படியில் தான் வியாபாரம் முடிக்கும் வரையும் இருக்க வேண்டும். வியாபாரம் செய்யறப்ப வாக்கு, நம்ம வியாபாரம் பேசிட்டு இருக்கிறப்ப என்ன பேசுறோமோ வியாபாரம் முடிஞ்ச பிறகு வேற ரேட்டை சொல்றது, இது வந்து ஷரியத்துல தடுக்கப்பட்டிருக்கு. அதே போன்று வியாபாரத்தை தந்திரம் செய்து விற்பது இப்ப நிறைய ஆயிருச்சு. உதாரணத்திற்கு புதிதா ஏதாவது கடை ஓபன் பண்றாங்க, கடை திறப்பு விழா வைக்கிறாங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் வாங்கினீங்கன்னா வாஷிங் மிஷின் இலவசம். ஆனா அந்த ஃப்ரிட்ஜ் காசுலேயே வாஷிங் மிஷின் எடுத்துக்குவாங்க. இதுவெல்லாம் தந்திரம். இப்படி மக்களை ஏமாற்றி தந்திரம் செய்து வியாபாரம் செய்வது ஷரியத்தில் தடுக்கப்பட்டிருக்கு. நம்முடைய வியாபாரத்தில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடாது. அதே போன்று அளவு நிறுவையில நாம் சரியா பேணுதலாக இருக்க வேண்டும். நம்ம உதாரணத்துக்கு பல இடங்களை நம்ம பார்த்துருக்கிறோம். அந்த தராசு கல்லு ஒரு கிலோன்னு மேலே எழுதி இருக்கும், ஆனா கீழே அறுபட்டு இருக்கும், தடிப்பம் கம்மியாக தான் இருக்கும். அங்க வானா அஞ்சு ஆறு பழங்கள் வரும், இங்க பார்த்தா நாலு பழம் தான் வரும். காரணம் பார்த்தா அந்த கல்லுல எடையை குறைச்சிருப்பாங்க, மேல ஒன் கேஜின்னு போட்டிருக்கும். அதே மாதிரி படியுடைய கணக்குல படி பெருசா இருக்கும் பார்க்கறதுக்கு, ஆனா ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அடக்கு அடைச்சு வச்சிருப்பாங்க, உள்ள பார்த்தா அடைச்சு இருக்கும். இதுவெல்லாம் வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய அளவையில் அளவையில் நிறுவையில ஏற்படக்கூடிய மோசடிகள். இந்த மோசடி ஃபுகஹாக்கள் எப்படி எழுதுறாங்க, ஒரு ஒரு வியாபாரத்துல கடையில வந்து தொழிலாளியா இருக்கிறாரு, ஒரு ஒன்பது மணிக்கு கடைக்கு வரணும் அப்படின்னா அவர் பத்து மணிக்கு வராருன்னா இதுவும் மோசடி தான். பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு இருக்குது, அவர் ஒன்பது மணிக்கே போகிறாரு, இதுவும் இந்த மோசடியில வரும். இப்படி வியாபாரத்தை பொறுத்தவரையிலும் எதுக்கு இந்த போர் இது போன்ற சட்டங்கள் எல்லாம் அல்லாஹ்தாலா ஏற்படுத்தினா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்கு இந்த சட்டங்கள் எல்லாம் ஏற்படுத்தினாங்க அப்படின்னா, வாங்குவதற்கும் விற்பவருக்கும் எந்த ஒரு நட்டமும் ஏற்படக்கூடாது, யாருக்கும் மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடாது. உதாரணத்திற்கு குத்தகை வியாபாரம் ஹராமு, குத்தகை வியாபாரம் செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாது? அந்த பூ முளைக்கும் போதே ஒருவர் அந்த மரத்தை குத்தகைக்கு எடுத்து விடுவார். அவருக்கு எத்தனை காய் வரும்னு தெரியுங்களா?
எத்தனை பழம் வரும் தெரியுமா? எத்தனை எத்தனை கிலோ வரும்னு தெரியாது, எல்லாம் மூடலா இருக்கும். உதாரணத்திற்கு காற்று காலமா இருக்கு, மழை காலமா இருக்கு, காற்றடிச்சு பூவெல்லாம் விழுந்துருச்சுன்னா இவர் ஒரு லட்சம் கொடுத்து மலையை மரத்தை குத்தகை எடுத்திருப்பாரு. ஆனா எந்த ஒரு லாபமும் கிடைக்காது, நட்டம் அடைவார் இவரு, அவரு லாபம் அடைவாரு. அல்லது அதற்கு மாற்றமாக அந்த கொடுத்த அமௌண்டை விட அது குத்தகை இருக்கக்கூடிய அந்த கனிகளோ காய்களோ அதிகமாக வந்துருச்சுன்னா வாங்கினவர் லாபம் அடைஞ்சிருவாரு, அவர் நட்டம் அடைஞ்சிருவார். இதுக்காக தான் இந்த வியாபாரங்கள் எல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கு. இது போன்ற வியாபாரங்கள் எல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கிறது காரணம், நாம் எல்லாம் பேணுதலாக இருக்க வேண்டும். வியாபாரத்தில் பேணுதலாக இருக்க வேண்டும். வியாபாரத்தில் நாம் பேணுதலாக இருந்து விட்டால், இந்த போன்ற தடுக்கப்பட்ட வியாபாரங்கள் எல்லாம் செய்யாமல் இருந்தால் நாம் சின்ன தொழில் தான் செய்திருப்போம். ஆனால் அல்லாஹ் தஆலா அதன் மூலம் பல நலவுகளை கொடுப்பான். நம்முடைய வாழ்வாதாரத்தை அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடுப்பான். இன்னொரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வியாபாரங்கள்ல ஹராமான விஷயம் கலந்து விட்டால் எவ்வளவு நேர்மையா நம்ம வியாபாரம் செஞ்சாலும், எவ்வளவு நியாயமான முறையில் வியாபாரம் செஞ்சாலும் நம்முடைய வியாபாரத்தில் எந்த ஒரு பரக்கத்தும் இருக்காது. மாறாக அந்த வியாபாரம் ஹலாலான முறையில இருக்காது. அதன் மூலமா உண்ணக்கூடிய உணவுகள் ஹராமான உணவுகள் தான். நாம் அதன் மூலமாக அமல்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படாது. பாவங்கள் செய்யக்கூடிய தூண்டுதல் தான் அதன் மூலமா ஏற்படும். இப்படி நாம் கடையை வாங்கும் போதும், கடையை உருவாக்கும் போதும், கடையை திறக்கும் போதும் சரியான முறை கடன்களை வாங்கும் போது சாதா கடன்களை வாங்க வேண்டும், வட்டி இல்லாத கடன்களை வாங்க வேண்டும். வட்டியை நாம் நம்முடைய வியாபாரத்தில் கொண்டு வந்து விட்டால் நம்முடைய வியாபாரம் எந்த அளவுக்கு நியாயமாக நேர்மையாக இருந்தாலும் அந்த வியாபாரத்தில் எந்த ஒரு பயனும் நாம் பார்க்க முடியாது. ஒரு சமயத்தில் நாம் பார்ப்பதை போன்று இருக்கலாம், ஆனால் அதுவெல்லாம் ஒரு நேரத்தில் சென்றுவிடும். இதுக்கெல்லாம் காரணம் நேர்மையான நம்முடைய நம்முடைய வியாபாரத்தை இருக்க ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அத்தாஜிர் சதூக்குல் அமீன், உண்மையான நேர்மையான வியாபாரி, மான் நபியின் வ சித்தீகீன் வ ஷுஹதா, நபிமார்களோடும் சுஹதாக்களோடும் நல்லோர்களோடும் நாளை கியாமத்துடைய நாளில் இருப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய வியாபாரத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வியாபாரம் செய்திருக்கிறார்களோ, அல்லாஹ் தஆலா எந்த வியாபாரத்தை ஹலால் என்று கூறியிருக்கிறானோ ஹராமான வியாபாரத்தை விட்டு தவிர்ந்திருந்து, செய்யக்கூடாத வியாபாரங்கள் எல்லாம் விட்டு தவிர்ந்திருந்து நேர்மையான முறையில் ஹலாலான முறையில் வியாபாரம் செய்து அல்லாஹினுடைய பொருத்தத்தையும் நபிமார்களோடும் சுஹதாக்களோடும் நல்லடியார்களோடும் இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் ஆக்கி தருவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.